ஃப்ரெண்ட்ஸ், Indian வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. Freshers இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா போஸ்டிங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் வந்து இருக்குது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Indian பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஆன்லைன் போர்டு அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் செவன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆல் ஓவர் ஸ்டேட் வைஸாக வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஓவராலாக ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி இருக்குது. அதில் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ மொத்தமாக வந்து ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி இருக்குது. அதில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இரநூத்தி எழுபத்தி ஏழு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Indian சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாவட்டங்களில் வந்து இருக்குது. ஸோ கட் ஆஃப் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார உங்களோட குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஸோ கல்வி தகுதியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் வய வயது வரும் இது எல்லாமே வந்து பூர்த்தி ஆகணும். அதுதான் வந்து கட் ஆஃப் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து டுவெண்ட்டி, மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எந்த டிகிரி இருந்தாலும் சரி நீங்கள் எந்த எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அந்த கிராஜுவேட் டிகிரியை வந்து பாருங்கள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் முடிச்சு தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து nats dot education dot gov dot இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் இதில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ரோல்மெண்ட் ஐடி வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மேனுவல்னு வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாகவே இருக்கும். எப்படி அப்ளை பண்ணுறங்கிறதுக்கான மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதையுமே இங்கே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்குது. அது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு reasoning, computer knowledge, English lang language இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு நூறு கொஸ்டின்ஸ் நூறு மார்க் வந்து இருக்கும். அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேஜர் ரீஜனல் லாங்குவேஜ் நம்ம தமிழ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. ஒன் பை ஃபோர்த்தில் வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு எழுத படிக்க பேச நல்லா தெரியுமானுங்கிறதுக்கான ஒரு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் எயித்து டென்த்து டுவெல்த்தெல்லாம் நீங்கள் வந்து தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து வைக்க மாட்டாங்க. டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஸோ எக்ஸாம் நீங்கள் முடிச்சதுமே உங்களுக்கான வெரிஃபிகேஷன் இதுதான் வந்து இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து இருக்காது. ஸோ இதில் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எந்தெந்த லாங்குவேஜ்னு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தமிழ்லேயே நீங்கள் வந்து ஸோ எக்ஸாம் இதெல்லாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் மந்த்லி ஸ்டைஃபன் வந்து மெட்ரோ அர்பன் பிரான்ச்லாம் வந்தால் ஆயிரத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். அதே ரூரல் செமி அர்பன் இந்த மாதிரி பிரான்ச்சுக்கெலாம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான ஸ்டைஃபனுமே மந்த்லி ஸ்டைஃபன் வந்து இருக்கும். டுவெல் மந்த்ஸ் உங்களுக்கு ஆன் the job ட்ரைனிங்காக தான் வந்து இருக்க போகுது. அதாவது இங்கே Indian பேங்க்லேயே தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. டுவெல் மந்த்ஸ் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஸோ அப்ரண்டிஸ்னால நீங்கள் அப்ளை பண்ணாம விட்டுறாதீங்க. நிறைய நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து Indian பேங்க்குள்ளே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க, நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கலாம். அதே மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். ஜென்ரல் ஓபிசி டபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் எட்நூறுவா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் ஆல்ரெடி நான் சொன்ன பத்தில. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் சொன்ன பற்றியில் உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டர் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதையுமே வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு பல மாவட்டங்களில் வந்து இருக்குது. அதாவது சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், திருச்சிராப்பள்ளி, வெள்ளூர், ஸோ கோயம்புத்தூர், விருதுநகர், தஞ்சாவூர் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு அரியலூர் மாவட்டம், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், ஸோ கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ஸோ ராமநாதபுரம், ராணிப்பேட், சேலம், சிவகங்கை, தென்காசி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டிஸ்ட்ரிக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லாமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது இரநூத்தி எழுபத்தேழு வேகன்சியை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த டிஸ்ட்ரிக்ஸில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.